வணக்கம், ஸ்ரீராமஜெயம். இன்று சிவனை பற்றி பார்க்க இருக்கிறோம். சிவனுடைய அறுபத்தி நாலு வடிவங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதில் லிங்க வடிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய லிங்க வடிவத்தில் உள்ள இப்பொழுது கோவில் அறையில் உள்ள லிங்கமான ஒரு உருவத்தில் உள்ளது தான் இந்த லிங்கமூர்த்தி என்று சொல்கிறார்கள். இரண்டாவது லிங்கோத்பவர் என்று சொல்வார்கள். அது பிரம்மன் அன்ன பறவையாகவும் திருமால் பன்றியாகவும் சிவன் அடிமுடி காண இயலாத நிலையில்தான் இந்த வடிவம் இருக்கும். இது திருவண்ணாமலையில் நிகழ்ந்ததாகவும் மகேஸ்வர வடிவங்களில் இதுவும் ஒன்று என்று சொல்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்தால் மோட்ச பிரதாயினி என சொல்லப்படுகிறது. மூன்றாவது முகலிங்கம். முகலிங்கம் என்பது நான்காகும். சிவலிங்கத்தில் ஆட்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரம் முகம் முகங்களை கொண்ட ஒரு பானலிங்கம். அனாட்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முகம் எதுவும் அற்றது, முகமே இல்லாத ஒரு வடிவத்தை கொண்டது. சுரோட்யம் நூற்றி எட்டு முகங்களை உடைய பானலிங்கம். சர்வசம் ஒன்றிலேருந்து ஐந்து வரை உள்ள முகலிங்கம் என்று சொல்கிறாங்க. நன்றி.